ஹாய்ங்க, எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி சூப்பரான அயன் ரிச் kambuidlidosa recipe தான் எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. அதுக்கு நான் ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி இது வந்து 1/4 கிலோ பிடிக்கிற டம்ளருங்க. அதில் ஒரு டம்ளர் அளவுக்கு சுத்தம் பண்ண கம்பு எடுத்துக்கிட்டேங்க. அது கூடவே ஒரு டம்ளர் அளவுக்கு இட்லி அரிசி சேர்த்துக்கிட்டேங்க. கம்பு ஒரு டம்ளர், இட்லி அரிசி ஒரு டம்ளர், 2 டம்ளருக்கு அரை டம்ளர் அளவுக்கு வெள்ளை உளுந்து சேர்த்துக்கிட்டேங்க. கம்பு வந்து இறுகிற தன்மை கொண்டது, சீக்கிரமாகவே இறுகிரும். அதனால் உளுந்து வந்து தாராளமாக நீங்கள் நல்லா வலிய அரை டம்ளரே எடுத்துக்கோங்க. வெந்தயம் வந்து 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. இது எல்லாத்தையுமே நல்லா 2-3 டைம் வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சுக்கலாங்க. கம்பில் வந்து அதிகமான இரும்பு சத்து இருக்குங்க. இந்த மாதிரி நம்ம இட்லி தோசை ரெசிப்பியாக எடுக்கும்போது கண்டிப்பாக நம்ம இன்டேக்காக எடுத்துக்குவோம். குறைஞ்சது 4 மணி நேரமாவது ஊற வச்சுக்கலாங்க. 4 மணி நேரம் ஊறும்போது தான் மிக்சி ஜாரில் ஈஸியாக அரைக்க முடியும். அது ஊறுறதுக்குள்ளே நம்ம ஒரு ஹெல்த்தியான மார்னிங் ட்ரிங்க் எடுத்துக்கலாங்க. உளுந்தங்கஞ்சி தான். இந்த உளுந்தங்கஞ்சி பவுடரில் வந்துட்டு ஒரு டம்ளர் தோலோடு இருக்கிற கருப்பு உளுந்துங்க, அரை டம்ளர் கருப்பு எள்ளு, அரை டம்ளர் வந்து வேர்க்கடலை, மூணையும் வறுத்து வச்ச பவுடர் தான். இந்த மாதிரி நம்ம காலையில் ஒரு டீக்கு பதிலாக எடுக்கும்போது நல்ல கால்சியம் சத்தும் அதிகமாகும். மூட்டு வலி இருக்கிறவங்க இதை ரெகுலராக குடிக்கும்போது மூட்டு வலி குறையுங்க. யுட்ரஸும் வந்துட்டு நல்ல ஒரு வலுவடையும். அதுக்கப்புறம் ஹோம்மேடு மசாலாலாம் ப்ரிப்பேர் பண்ணிக்கலாங்க. கொஞ்சம் இந்த மல்லித்தூள், சீரகத்தூள், மிளகாத்தூள்லாம் தீந்துருச்சு, அதெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக அரைச்சிக்கலாம். பெரும்பாலும் நம்ம சவுத் இந்தியன் ஃபுட்ஸுக்கு இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான ஹோம்மேடு மசாலாஸ் யூஸ் பண்ணும்போது அந்த டேஸ்ட்டும் நல்லா இருக்குங்க. நல்ல ஒரு ஃப்ளேவரும் அரோமாவும் கிடைக்கும். இந்த அயன் கடாய் வந்து கருப்பாகுதுன்னு கேட்டிருந்தீங்க. கடலெண்ணெய் யூஸ் பண்ணும்போது கருப்பாகாதுங்க. தேங்காய் எண்ணெய், விளக்கெண்ணெய் யூஸ் பண்ணிங்கன்னா கருப்பாகும். அதுக்கு வந்து லெமன் உப்பு போட்டு தேய்ச்சி வாஷ் பண்ணிக்கிட்டிங்கன்னா கருப்பு போயிடும். ஃபஸ்ட்டு மல்லித்தூளுக்கு வந்துட்டு 1/4 கிலோ அளவு நாட்டு மல்லி எடுத்துக்கிட்டேங்க. அது கூட ஒரு கைப்பிடி கருவேப்பிலை தழை சேர்த்திக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் கருவேப்பிலை தழையை இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்தில் ஆட் பண்ணும்போது நம்ம இன்டேக்காக எடுத்துக்குவோம். குழந்தைங்க வந்து ஜூஸாகவும் கருவேப்பிலை வந்து அவாய்ட் பண்ணிடுவாங்க. இந்த மாதிரி சேர்த்து அரைக்கும் போது கண்டிப்பாக எடுத்துக்கலாங்க. இளம் சூடாக வச்சு மணம் வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. சீரகத்தூளும் அதே மாதிரி தாங்க. இது எல்லாமே வந்துட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு லைட்டாக வறுத்திங்கனாவே போதுங்க. சீரகமெல்லாம் அந்த அயன் கடாய் சூட்டுலேயே வந்து வறுபட்டுரும். நம்மளுக்கு வந்து லைட்டாக மணம் வருதுனாவே எடுத்துருங்க, கருக விட்டுறாதீங்க.
அடுத்தது கரம் மசாலாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே டேபிள் ஸ்பூன் கணக்கு தாங்க. 2 டேபிள் ஸ்பூன் மல்லி, 2 டேபிள் ஸ்பூன் சீரகம், 2 டேபிள் ஸ்பூன் மிளகு, சோம்பு மட்டும் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் எக்ஸ்ட்ரா சேர்த்தி 2.5 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. சோம்பு அதிகமாக சேர்த்தும் போது தான் டேஸ்ட்டும் நல்லாயிருக்குங்க. 5-6 பிரிஞ்சி லீவ்ஸு, 5-6 பட்டை சேர்த்திக்கோங்க. 10 கிராம்பு, 10 ஏலக்காய், ஸ்டார் அனிஸ் வந்து ஒரு 7-8 சேர்த்திக்கோங்க. இதையும் கை பொறுக்கிற வரைக்கும் சூட்டில் வறுத்துட்டு நம்ம எடுத்து ஆற வச்சுக்கலாங்க. கரம் மசாலாவுக்கு கறி மசாலாவுக்கு என்ன வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா, கரம் மசாலாவுக்கு மல்லி கம்மியாக சேர்ப்போம், கறி மசாலாவுக்கு மல்லி அதிகமாக சேர்ப்போங்க. இதுதான் இது ரெண்டுக்குள்ள வித்தியாசம். மிளகாய் தூளுக்கு 10 நார்மல் மிளகாய் எடுத்துக்கோங்க, 10 காஷ்மீரி மிளகாய் எடுத்துக்கோங்க. நீங்கள் எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கலாம், ஆனால் ரெண்டுமே ஈக்குவல் குவான்டிட்டியில் எடுத்துக்கோங்க. இப்போ இதில் 20 எடுக்கிறீங்கன்னா கண்டிப்பாக காஷ்மீரி மிளகாயில் 20 எடுத்திங்கன்னா தான் அந்த கலர் கிடைக்கும். லைட்டாக நீங்கள் சூடுபடுத்தும் போதே அந்த மிளகாய் வந்து நல்லா உப்பி வரும். வந்ததையுமே ஆற வச்சுட்டு வறுத்து அரைச்சிக்கலாங்க. வரமிளகாய் தூளுக்கு இந்த மாதிரி வரமிளகாயை வறுக்கிறதுக்கு பதிலாக வெயிலில் 2 நாளைக்கு நல்லா காய வச்சு கூட நீங்கள் டேரெக்டாக அரைச்சி வச்சுக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் மல்லித்தூளெல்லாம் நல்லா நைஸாக அரைச்சி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்துட்டு நம்ம சாம்பாரில் கிரேவிலையெல்லாம் யூஸ் பண்ணும்போது அந்த ஒரு மாதிரி துதி துதியாக கெட்டித்தன்மை இல்லாமல் நல்லா இருக்குங்க. முடிஞ்ச வரைக்கும் நைஸாக அரைச்சி ஆற வச்சதுக்கப்புறம் ஸ்டோர் பண்ணிக்கலாங்க. சீரகத்தூள்லாம் வந்துட்டு நீங்கள் தாராளமாக எல்லாத்துலேயுமே அரை அரை டேபிள் ஸ்பூன் யூஸ் பண்ணலாங்க. சீரகம் வந்துட்டு நல்லா நம்மளுக்கு ஜீரண சக்தி அதிகப்படுத்தும், பிளட் சுகர் லெவலையும் நல்லா மேனேஜபிளாக வச்சுருக்குங்க. அடுத்தது கரம் மசாலாவுக்கு வந்துட்டு இந்த மாதிரி பிரியாணி ஸ்பைசஸ் எல்லாம் குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. பட்டையெல்லாம் உடச்சி சேர்த்திக்கும் போது நம்ம வந்து சீக்கிரமாகவே மிக்சி ஜாரில் அரைச்சிடலாங்க. நல்லா நைஸாகவும் அரைச்சிரும். கரம் மசாலா வந்துட்டு நம்ம எல்லா டைப் ஆஃப் கிரேவி ஐட்டம்ஸ்க்கும் பிரியாணி ஐட்டம்ஸ்க்கும் யூஸ் பண்ணலாங்க. கடையில் வாங்குகிற பிரியாணி மசாலாவுக்கு பதிலாக நீங்கள் இந்த மாதிரி கரம் மசாலா தாராளமாக யூஸ் பண்ணலாம். உடம்புக்கு ரொம்ப ரொம்ப சேஃபுங்க. அடுத்தது வரமிளகாய் தூளுக்கு குட்டி குட்டியாக சிசரில் கட் பண்ணி வரமிளகாய் எடுத்துக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் சீட்ஸை அவாய்ட் பண்ணிடுங்க. வரமிளகாயில் இருக்கிற விதை தான் வந்துட்டு வயிறை புண்ணு பண்ணி அல்சர் பிரச்சனை வரும். நீங்கள் நார்மலாக குழம்பு தாளிக்கிறீங்கனாவே வரமிளகாய் கிள்ளிட்டு அந்த விதையெல்லாம் உளுத்திட்டு எடுத்துக்கோங்க. அல்சர் பிரச்சனையெல்லாம் வராதுங்க. எல்லாமே நல்லா ஆறுனதையுமே நம்ம இந்த மாதிரி பாட்டில், ஏர்டைட் பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணிக்கோங்க. ஆறுனதுக்கப்புறமும் ரொம்ப நேரம் விட்டுறாதீங்க. அப்போ வந்துட்டு இந்த இதில் அந்த ஸ்பைசஸில் இருக்கிற மணம் எல்லாமே போயிடும். உடனே வந்துட்டு நீங்கள் இந்த மாதிரி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி பக்குவமாக நம்ம வறுத்து அரைச்சி ஆற வச்சு ஸ்டோர் பண்ணும்போது பூச்சிகளும் பிடிக்காதுங்க. தாராளமாக இது 6 மாதத்துக்கு கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் கடையில் வாங்கி சாப்பிட்ற மசாலா ஐட்டம்ஸை தவிர்த்துக்கோங்க. ஏன்னா வந்துட்டு அது இப்போ வரமிளகாத்தூள்லாம் வந்துட்டு அவ்வளோ டார்க் ரெட் கலரில் ஏன் வருதுன்னு பார்த்தீங்கன்னா, ரோடாமின் பி அப்படிங்கிற ஒரு கெமிக்கல் டை யூஸ் பண்ணுறாங்களுங்க. அதாவது வந்து ஒரு கல் உப்பு மாதிரி அந்த கெமிக்கல் ஏஜென்ட் இருக்கும். அதை மிக்ஸ் பண்ணி அரைக்கிறனால தான் வரமிளகாத்தூளில் வந்து டார்க் ரெட் கலரில் இருக்குது. அதை சாப்பிடும்போது தான் நம்மளோட உணவு குழாய் புண்ணாகுது, அல்சர் வருது, தண்ணி தாகம் அதிகமாக இருக்குது, நெஞ்சக்கரிப்புலாம் வருது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் கடையில் வாங்குகிற மசாலா ஐட்டம்ஸ் தவிர்த்துக்கோங்க.
4 மணி நேரம் கழித்து நம்மளுக்கு நல்லா ஊறிடுச்சுங்க. கம்பு இட்லி சாஃப்டாக வர்றக்காக 4 டேபிள் ஸ்பூன் வெள்ளை அவலை அரைக்கிறக்கு 1/4 மணி நேரம் முன்னாடி வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியை ட்ரெயின் பண்ணிவிட்டு 1/4 மணி நேரம் ஊற வச்சு இது கூடவே சேர்த்தி போட்டு அரைச்சிக்கலாங்க. கண்டிப்பாக இந்த கம்பு இட்லி மாவுக்கு நீங்கள் அவல் சேர்த்தும் போது தான் இட்லி வந்து சாஃப்டாக வரும். ஏன்னா கம்பு வந்து டக்குன்னு இறுகிற தன்மை கொண்டது. அதனால் வந்து நீங்கள் அவல் கண்டிப்பாக சேர்த்திக்கோணும். சேர்த்திக்கும் போது தான் நம்மளுக்கு இட்லி சாஃப்டாக வருங்க. இந்த நம்ம ஊற வச்சதோடவே அவளையும் சேர்த்திட்டு 2 ஐஸ் க்யூப் சேர்த்தி அரைச்சிக்கோங்க. ஐஸ் க்யூப் சேர்த்தும் போது மிக்சி ஜாரு சூடாகாது. உளுந்து வந்துட்டு நல்லா பொது பொதுன்னு அதிக குவான்டிட்டியில் கிடைக்குங்க. ஊற வச்ச தண்ணியவே கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தி ஒரு 5 நிமிஷம் போல் அரைச்சிங்கன்னாவே போதுங்க. 2 செட்டாக அரைச்சிட்டு உப்பு போட்டு கலந்து எடுத்துக்கோங்க. நீங்கள் எப்படி அரைச்சாலுமே அந்த கம்பு வந்து லைட்டாக தருதருன்னு தாங்க இருக்கும். 5 to 6 மணி நேரம் மட்டும் புளிக்க வச்சுக்கோங்க. கம்பு இட்லியெல்லாம் சீக்கிரமாகவே புளிச்சிருங்க. அளவுகளும் வந்துட்டு நீங்கள் இந்த அளவுகள் மட்டுமே ஊற வச்சு அரைச்சிக்கோங்க. இதுவே 2 நாளைக்கு வரும். 6 மணி நேரம் கழித்து அப்போதைக்கு அப்போவே இட்லி ஊற்றலாம். இல்லாட்டி நீங்கள் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டு கூட ஊற்றிக்கலாம். நல்லா இந்த மாதிரி நம்மளுக்கு வந்து பொங்கி வந்திருக்கும். இந்த மாதிரி ஓட்டை ஓட்டையாக வந்தாவே நம்மளுக்கு இட்லி வந்து கண்டிப்பாக சாஃப்டாக வருங்க. நீங்கள் நார்மலாக நம்ம இட்லி ஊற்றுற மாவு விடவே இந்த கம்பு மாவு வந்துட்டு கொஞ்சோண்டு தண்ணியாட்டு இருக்கணுங்க. அப்போ தான் வந்துட்டு இறுகாமல் நம்மளுக்கு சாஃப்டாக கிடைக்கும். நீங்கள் இட்லி ஊற்றும் போது எப்போவுமே இந்த சிறுதானிய மாவு எல்லாமே வந்துட்டு ரொம்ப அடித்து கலக்கி ஊற்றக்கூடாது. நான் எப்போ சொல்கிறது தாங்க, அதில் இருக்கிற அந்த ஏர் பபிள்ஸ் பிரேக் ஆச்சுன்னா இட்லி சாஃப்டாக வராது. சும்மா ஒரு 2-3 டைம் மேலேருந்து கீழே வரைக்கும் நீங்கள் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இட்லி வந்துட்டு குட்டி குட்டியாக ஊற்றிக்கோங்க. அப்போ தான் வந்து இந்த மில்லட்ஸ் இட்லியெல்லாம் வந்து சாப்பிட்றக்கும் நம்மளுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கும், நல்லாவும் இருக்குங்க. சின்ன சின்னதாக முடிஞ்ச வரைக்கும் சின்ன சின்னதாக ஊற்றிக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் வேக வச்சு எடுத்தாவே இந்த மாதிரி சூப்பரான இட்லி கிடைக்குங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். எவ்வளோ நேரம் ஆனாலும் இருகாதுங்க. அவல் சேர்த்தும் போது மத்தியானம் வரைக்கும் சாப்பிட்டிங்கனாலும் இந்த கம்பு இட்லி இதே மாதிரி தான் இருக்கும். இந்த கம்பு மாவு நம்ம அரைக்கும் போதே அப்படியே வீடே மணக்குங்க. இட்லி தோசையெல்லாம் செஞ்சிட்டிங்கன்னா செம்மையாக டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், அப்படியே மணமாகவும் இருக்குங்க. இதுக்கு thakkali sambar வந்து தொட்டெல்லாம் சாப்பிடக்கூடாதுங்க. அப்படியே ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா தான் அந்த டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். தோசையும் வந்து உங்களுக்கு அல்டிமேட்டாக வருங்க. நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறு மொறுன்னு தோசை வரும். இந்த கம்பு இட்லி தோசை வந்து சுகர் பேஷண்ட்ஸ்க்கு, கொலஸ்ட்ராலுக்கு, வெயிட் மேனேஜ்மெண்ட் பண்ணுறவங்களுக்கு, குழந்தைகளுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. குழந்தைங்க வந்து கம்பு சாதமாக எடுத்துக்க மாட்டாங்க. இந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா அயன் கண்டென்ட்டும் கிடைக்குங்க. நல்லா வந்துட்டு ஹீமோக்ளோபினும் அதிகரிக்கும். அவங்களுக்கு வந்து அந்த அனீமிக் பிரச்சனையெல்லாம் இருக்காதுங்க. நல்ல ஒரு எனர்ஜெட்டிக்காகவே இருப்பாங்க. thakkali sambar உக்கு வந்து பார்த்திங்கன்னா அரை மூடி தேங்காய், 3 டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை, 5-6 பல் பூண்டு சேர்த்திக்கோங்க. இஞ்சி ஒரு துண்டு சேர்த்திக்கோங்க. 2 பச்சை மிளகாய், 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு, 1 டேபிள் ஸ்பூன் கசகசா சேர்த்திக்கோங்க.
ஒரு துண்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரியாணி இலை, 5 முந்திரி சேர்த்திக்கோங்க. 4 மீடியம் சைஸ் நல்லா பழுத்த தக்காளியை சேர்த்திட்டு தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்து தாளிப்பு கொடுத்துர்லாங்க. எங்கள் வீட்டில் அடிக்கடி செய்யக்கூடிய சாம்பார் ரொம்ப ஈஸி அண்ட் குயிக் மெத்தடுங்க. 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்திக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயம் ஸ்லைஸாக கட் பண்ணிவிட்டு 50% வதங்கினதையுமே கருவேப்பிலை தழை சேர்த்திட்டு ஒரு கைப்பிடி புதினா சேர்த்தும் போது அந்த சாம்பார் நல்லா மணமாக இருக்குங்க. முடிஞ்ச வரைக்கும் புதினா வந்து சேர்த்திக்கோங்க, ஜீரண சக்தி நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் எப்பவும் போல் மல்லித்தூள், வரமிளகாத்தூள், மஞ்சத்தூள் எல்லாமே ஒவ்வொரு டேபிள் ஸ்பூன் சேர்த்திட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தக்காளி பேஸ்ட்டும் சேர்த்தி தாராளமாக நீங்கள் 1/2 லிட்டர் தண்ணி சேர்த்திக்கலாம். தேங்காய் முந்திரியெல்லாம் திக்னஸ் கொடுக்கும், அதனால் தண்ணி தாராளமாக சேர்த்திட்டு தேவையான அளவு உப்பு போட்டுட்டு ப்ரெஷர் குக் பண்ணி எடுத்துக்கோங்க. 2 விசில் விட்டு எடுத்தீங்கன்னா சூப்பரான சாம்பார் ரெடிங்க. இது வந்துட்டு இட்லி, தோசை, சப்பாத்தி, பரோட்டாக்கு எல்லாமே ஒரு எம்டி சால்னா டேஸ்ட்டு கொடுக்குங்க. ட்ரஸ்ட் மீ, இந்த மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணி எந்த வகையான சிறுதானியங்கள் இட்லி தோசை செஞ்சாலும் இட்லி வந்துட்டு சூப்பர் சாஃப்டாக வருங்க. அவல் மறக்காமல் ஊற வச்சு அரைச்சிக்கோங்க, நல்லா இட்லி வருங்க. எல்லா வகையான சிறுதானியங்கள் இட்லி தோசை நான் போட்டிருக்கேன், டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு கொடுக்குறேங்க, ட்ரை பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையிலையாவது யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Bye bye.